Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஆன்மீக தாள்களை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதம் இறுதியாக வரக்கூடிய முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மார்கழியுடைய பதினைந்தாம் நாள் பயங்கரமான ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. அன்று என்ன பயங்கரமான எச்சரிக்கையான நாளுன்னு பார்க்கும்போது அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பூஷ சோமவதி அமாவாசை. இந்த அமாவாசையில் இதை மட்டும் பண்ணுங்க, பணத்திற்கு பஞ்சமே வராது. எதை மட்டும் பண்ணணும், எதை பண்ணுறதுனால பணத்துக்கு பஞ்சம் வராது அப்படிங்கிற மாபெரும் ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணத்துக்கு பஞ்சம் வரக்கூடாதுன்னா இந்த அமாவாசையில் என்ன செய்யணுங்கிற ரகசியங்களை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆண்டுடைய கடைசியாக வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய கடைசி அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையாக வருது. வரக்கூடிய அமாவாசை திங்கக்கிழமை சோமவார நாளில் வருது. அதனால் இந்த அமாவாசை சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சோமவதி அமாவாசையை பூச அமாவாசை என்றும் அழைக்கப்படும். காரணம், மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய மார்கழி அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசை என்று அமாவாசையில் வந்து சொல்லப்படுது. அதனால் அமாவாசை புராணத்தில் சொல்லப்பட்ட மார்கழி அமாவாசையை மட்டும் சாதாரணமாக விட்டுறக்கூடாது. ஆக்சுவலி அமாவாசைங்கிறதே முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். முன்னோர்களுக்கு உரிய முறையில் திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு செய்து ஆகணும் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த வரையறுக்கப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடியவங்களுக்கு கடமை தவறாமல் இருந்தால் நல்லது நடக்கும். கடமை தவறிட்டு நல்லது வந்து நடக்கவே நடக்காது. அதனால் முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கிறது வாழ்வில் மிகப்பெரிய பாவத்தை வந்து கொண்டு போகும். அதுவும் அமாவாசை ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு வகையில் சிறப்பாக இருக்கும். பர்டிகுலராக சில அமாவாசையில் முன்னோர்கள் நம்ம கூடயே இருப்பாங்க. இப்போ நம்ம கூடயே இருக்கக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த பூஷ அமாவாசையில் இதை மட்டும் பண்ணுங்க, பணத்திற்கு பஞ்சமே உங்களுக்கு வராது. எதை பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் பலனடைய முடியும். அதனால் தெளிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சுக்குங்க. அதாவது பணத்திற்கு பஞ்சமே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ நாம் வந்து பார்க்கலாம். அதாவது மகாலட்சுமியுடைய அருளை பெற வேண்டும். இந்த நாளில் பணம் நம்மிடம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். பண பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் அனைவருக்கும் இருக்குன்னா இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதற்காக தான் நாம் அனைவருமே பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுவும் இந்த ஆண்டுடைய கடைசி அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை மிகவும் விசேஷமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளை தவற விடாமல் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்தீங்கன்னா உங்களுக்கு யோகமானது அமையும். அந்த யோகம் அமையறதுக்கான பரிகாரங்கள் செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மார்கழி அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பணவரவை அதிகரிக்க செய்யும். அதுவும் கட்டுக்கட்டாக பணம் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பணவரவு வந்து கொண்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த அமாவாசை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த மார்கழி அமாவாசையில் அப்படி என்ன பரிகாரம் செய்யணும், அப்படி செய்கிறதுனால பணவரவு எப்படி அதிகரிக்கும் என்பதை தான் சூட்சமமாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதாவது சூட்சமமாக இருக்கக்கூடிய பரிகாரத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரப்போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் அத்தனை பேருக்குமே பணவரவு அதிகரிக்கக்கூடிய அந்த தாந்திரிகத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பணவரவை உங்களுக்கு அதிகரித்து கொள்ளலாம். அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இது போல் தெய்வ பரிகாரங்கள் செய்கிறதுக்கும் உகந்த நாளும் கூட. இது நம்மள நிறைய பேருக்கு தெரியாததுனால நிறைய பேர் இந்த நாளை சாதாரணமாக கடந்து போகிறோம். இனி அந்த மாதிரி போகக்கூடாது. ஆண்டுடைய கடைசியாக இந்த பரிகாரத்தை செய்து ஆண்டு வந்து புதுசாக பிறக்கும் போது நமக்கு நல்லது நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அதனால் ஆண்டுடைய கடைசியாக இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க பரிகாரம் வந்து என்னங்கிறத பார்க்கலாம். அமாவாசை என்பது இந்துக்கள் நமக்கு வழிபாட்டு முறையில் மிக முக்கியமான விரத நாளாகும். எந்த நாளை தவற விட்டாலும் அமாவாசை நாளை கண்டிப்பாக தவற விடாமல் இறை வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருப்பது போல மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்தது. மார்கழி அமாவாசை என்பது அனுமன் அவதரித்த நாளாகும். அனுமன் வெற்றிக்குரிய தெய்வமாகும். அதனால் அவர் அவதரித்த நாள் மிக முக்கியமான நாளாக கொண்டாடப்படுது. பொதுவாக திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு சோமவதி அமாவாசை என்று பெயர். இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை கடைசி அமாவாசை கரெக்டாக டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. இந்த சோமவதி அமாவாசையில் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்தால் யோகம் என்பது நமக்கு அமையும். அதோடு பணத்திற்கு தட்டுப்பாடு பஞ்சம் என்பது நமக்கு எப்போதும் ஏற்படாது. கடன் சுமையும் படிப்படியாக குறையும். அதனால தான் இந்த நாளில் பரிகாரம் செய்யுங்க என்பதை சொல்கிறேன். இந்த அமாவாசை தினமானது கரெக்டாக டிசம்பர் முப்பதாம் தேதி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பித்ரு தர்ப்பணம்லாம் கொடுக்கறது காலையிலே வந்து திங்கக்கிழமை கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு முப்பதுலேருந்து எட்டு மணி வரையிலான நேரம் ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை பூஜையில் வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. நிதி தொடர்பான உங்களுடைய குறைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை அந்த விளக்குக்கு முன்னாடி சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு அந்த மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல ஒரு ரூபாவை கடுகு கொட்டி வைத்திருக்கக்கூடிய எந்த டப்பாவாக இருந்தாலும் அதில் போட்டு வைங்க. வழக்கமாக கடுகு வைத்திருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி இல்லாமல் தனியாக ஒரு டப்பாவில் கடுகு கொட்டி அதற்குள்ளே ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வைங்க. கடுகிற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால் பழங்காலம் துவங்கி நம்மளுடைய வீடுகளில் கடுகு டப்பாவில் பணத்தை போட்டு வைக்கக்கூடிய வழக்கம் இருந்து வருது. இப்படி செய்வதன் மூலம் பணம் சேர்கிறதோ இல்லையோ பணத்திற்கு பஞ்சம் என்பது எப்போதும் ஏற்படாது. அதை இதனால் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக மற்றொரு ஒரு ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் உள்ள கல்லுப்பு ஜாடியில் போட்டு வைங்க. கல்லுப்பு இல்லாவிட்டாலும் இந்த நாளில் சிறிதளவு கல்லுப்பு வாங்கி ஒரு ஜாடியில் கொட்டி உங்கள் சமையல் அறையில் வைங்க. அந்த ஜாடிக்குள்ளவோ அல்லது ஜாடிக்கு அடியிலோ அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. மூன்றாவதாக மற்றொரு ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் அரிசி கொட்டி வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் போட்டு வைங்க. அரிசி கல்லுப்பு இரண்டுமே மகாலட்சுமியின் அம்சமாகும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளை பெற்றவர் குபேரர். அவருக்குரிய இந்த ஒரு ரூபாயை வந்து நாம் இந்த மூன்று இடங்களில் வைத்தா மகாலட்சுமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வசியமாவாங்க. குபேரருடைய மனசு குளிர்ந்து வசியமாவாங்க. இதனால் உங்கள் வீட்டில் பணம் சொரிந்து கொண்டே இருக்கும். பண கஷ்டம் என்பது வரவே வராது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை வந்து செய்திடுங்க. இது வந்து எப்போ செய்யணும்னா திங்கக்கிழமை மாலையில் ஆறரைலேருந்து எட்டுக்குள்ளே செய்யணும். அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து மூன்று ரூபாய் நாணயத்தை வைத்து வேண்டி கொண்டு அதுக்கப்புறம் அந்த மூன்று ரூபாய் நாணயத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வந்து நான் சொன்ன இடத்துல வைத்து வழிபாடு செய்யணும். இதை செய்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் நீங்கள் எப்பயும் போல் செய்யலாம். அவ்வளோதான். இந்த சிம்பிள் பரிகாரம் உங்கள் தலையெழுத்தை மாற்றும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக தான் உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலி நீங்கள் முன்னோர் வழிபாடு காலையில் செய்துட்டு மாலையில் எப்படி ஃப்ரீயாக இருப்பீங்க, ஃப்ரீ டைமில் இதை செய்துடுங்க. இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் செய்தாலே போதும். வீட்டில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சொல்லி வச்சுட்டு போங்க, இந்த நேரத்தில் இந்த மாதிரி பண்ணுன்ட்டு. அவங்க பண்ணாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ வீட்டில் யாராவது ஒருத்தர் பண்ணாலே இதற்கான பலன் அபரிவிதமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து அனைவரும் பயன்பெறுங்க.
நீங்கள் அனைவரும் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அனைவரும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து பண கஷ்டம் தீர இந்த அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் நான் போடுற இது போல் நிறைய அப்டேட்டான வீடியோக்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.